Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பசங்க வந்து யோகா பண்ணி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கிலேருந்து தினமும் நம்ம ரொட்டேன் பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பேசிட்டோம். சரி, ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே ஒரு வார்ம் அப் மாதிரி என்னென்ன பண்ணுறீங்க பண்ணுங்கன்னு சொன்னோடனே அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது கொஞ்சம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் உட்கார வச்சு சொல்லி கொடுக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள்னால அந்த அளவுக்கு வந்து சின்ன பையன் வந்து எப்போவுமே விளையாடுறதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் இருப்பான். அதனால் அண்ணனை செய்ய விடாமல் அவனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான். அண்ணாக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாக பண்ண தெரியும். ஏன்னா நாங்கள் வீட்டில் பண்ணும்போது அவன் பார்ப்பான், அதை பார்த்துட்டு அப்படியே செய்வான். அதனால் அவன் கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணுவான். ஆனால் சின்னவர் வந்து அதை பார்த்துக்கிட்டு நமக்கு சிரிப்பு மட்டும் தான் வர வச்சுக்கிட்டே இருந்தான். சரி, இன்றைக்கிலேருந்து தினமும் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் யோகா வந்து ட்ரெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து தினமும் இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நாங்களும் தினமும் பண்ணுற வீடியோஸை தினமும் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே வரோம். நீங்களும் வீட்டில் பசங்களுக்கு வந்து இதை சின்ன சின்னதாக வந்து சொல்லிக் கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கால் வந்து மடக்கி வச்சு நேராக நின்றுட்டு இப்படி ஒரு பத்து செகண்ட் போல் ஃபஸ்ட்டு நிற்க சொன்னேன், நின்னாங்க. அதுக்கப்புறமா காலை வந்து நல்லா மடக்கி இந்த மாதிரி கொஞ்சம் நடுவில் வந்து கேப் இருந்தது. அதுக்கப்புறம் நான் தள்ளி வைக்க சொல்லி பசங்களை கரெக்டாக வந்து பண்ண சொல்லி சொல்லி கொடுத்தேன். இன்றைக்கி ஃபஸ்ட் நாள்னால நான் எதுவும் வந்து அந்தளவுக்கு சொல்லலை. அவங்க இஷ்டம் போல் கொஞ்சம் எப்படி செய்கிறாங்களோ அந்த மாதிரி செய்யலாம். எப்படி வந்து அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரியும் ஒரு பண்ணாங்க ஒரு இருபது செகண்ட் போல். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரிட்ஜ் மாதிரி பண்ணுறதுக்கு நான் வயிறு வந்து குழு உள்ளுக்குள்ளே இறங்குற மாதிரி போகுது. அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக நிற்க சொன்ன அப்புறமா பசங்களும் அதே மாதிரி நின்னாங்க. இது வந்து ஒரு இருபது செகண்ட் போல் நின்னாங்க. நேராக வந்து நின்றுக்கிட்டு நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சொல்லிக் கொடுக்கறதுனால எதுவும் சொல்லலை. அவங்க இஷ்டம் போல் நான் சொல்கிறத வந்து அப்படியே பண்ண சொன்னேன். எவ்வளோ டைம் வந்து அவங்க பண்ணுறாங்கன்னு மட்டும் நான் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்று பண்ணி முடித்தவுடனே கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் இன்றைக்கி யோகா வந்து கிளாஸ் பண்ணி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு மேலே வந்து இப்படி கையை இப்படி வச்சுட்டு நிற்க சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரியும் நின்னாங்க. இதுவும் ஒரு பதினஞ்சு செகண்ட்ஸ் போல் நின்னாங்க. எல்லாமே வந்து பெரிய பையன் கரெக்டாக பண்ணிகிட்டே வந்தான். சின்ன பையனுக்கு வந்து டக்குன்னு முடிச்சுட்டு நான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் அந்தளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுக்கப்புறம் பழகிக்கிட்டான். அவங்க அண்ணன் பண்ணுறதை பார்த்து அப்படியே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இந்த மாதிரி இதையும் பண்ணிட்டாங்க. இது ஒரு இருபது செகண்ட் போல் பண்ணாங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பித்தாங்க. நம்ம வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்தே பசங்களுக்கு இப்படி விளையாட்டு காமிச்சு காமிச்சு யோகா பண்ண ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க அப்படின்னா உடம்பு கை காலெல்லாம் கொஞ்சம் வலிக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பசங்களுக்கு நம்ம பழகிருச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் பண்ணுங்கள். நான் தினமும் பண்ணுற வீடியோஸை அப்லோட் பண்ணிகிட்டே வரேன். பசங்களுக்கும் க இந்த மாதிரி பண்ண சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம்னு சொல்லலாம் பசங்களுக்கு. எல்லாம் முடித்த அப்புறமா ஒரு இந்த மாதிரி ஒரு முப்பது செகண்ட் ஸ்ட்ரைட்டாக வந்து படுக்க சொல்லி சொல்லியிருந்தேன். அதே போல் அவங்க கரெக்டாக படுத்துட்டு இருந்தாங்க ஒரு முப்பது செகண்ட். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி வந்து டக்குன்னு யோகா முடிச்சிட்டாங்க. நடுவில் நடுவில் சின்ன பையன் வந்து கொஞ்சம் நல்லா காமெடி பண்ணிக்கிட்டே இருந்தான். ஓரளவுக்கு இன்றைக்கி யோகா முடிச்சிட்டாங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.